ஹல்லேலூயா. இன்று உங்களை தேடி வந்த தேவனுடைய வார்த்தை, பயப்படாதே உன்னை மீட்டு கொண்டேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று. எந்த காரியத்திலிருந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைத்தது, ஆனால் திரும்பியும் அப்படி நடக்குமோ என்று நினைக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய வார்த்தை, இன்றைய நாளுக்கான வார்த்தை உங்களுக்குரியது. பயப்படாதே உன்னை மீட்டு கொண்டேன். திரும்பியும் கைவிடுவதற்கு அவர் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. உங்களை விரும்பி தேடி எத்தியோப்பியாவை ஈடாய் கொடுத்து மீட்டு அவருக்காக சுதந்திரித்து கொள்ள இந்த தேவன் உங்களை கைவிடுவதில்லை. கர்த்தர் உங்களோடு இருந்து கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்து அவரை உண்மையாய் நோக்கி பார்க்கிற உங்களுக்கு மீட்பின் சத்தத்தை ஒவ்வொரு நாளும் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அவருடைய மகிமையை கண்டு அதை ரசித்து ருசித்து அனுபவிக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கின்றார். கர்த்தர் உங்களுக்காக உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ள தேவன். இன்று நாம் விசுவாசிப்போமா? பயப்படாதே உன்னை மீட்டு கொண்டேன் என்ற இந்த வார்த்தை எனக்குரிய வார்த்தை. கர்த்தர் இந்த ஆசீர்வாதமான வார்த்தையை எங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று நீங்கள் சொல்லும்போது கர்த்தர் அப்படியாகவே செய்து உங்களோடே இருக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்துருவை ஜெயம் எடுப்போம். கர்த்தருடைய மகிமையான பயப்படாதே உன்னை மீட்டு கொண்டேன் என்ற அற்புதமான ஆசீர்வாத வார்த்தையை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இதோ இந்த வேளையில் அப்படியாகவே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கே நாங்கள் எல்லா துதி கன மகிமையை செலுத்தி உம்மையே நாங்கள் வணங்குகிறோம். ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.